It's my Radio City Chiyaan from Radio City. November fourteenth world diabetic day. So இந்த வருஷ தீம் வந்து சர்க்கரை வியாதியுடன் நலவாழ்வா,
டயபெட்டிஸ் அண்ட் வெல்பீயிங், நலவாழ்வு.
எஸ், அதை பற்றி பேசுவதற்காக நம்ம கூட வந்து ஒரு முப்பது வருஷம் இந்த டயபெட்டிக் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய டாக்டர்.ரா.பாலமுருகன் சார் நம்ம கூட இருக்காங்க. Senior diabetologist and Kovai diabetic speciality centre and ஹாஸ்பிட்டல்லேருந்து நிறைய விஷயங்கள் இந்த டயபெட்டிக் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். Doctor, first good morning, good afternoon, good evening.
Good morning, good afternoon, good evening.
ஏன்னா இது எப்போ வேணாலும் வரலாம்.
ஓகே,
ஸோ மூணுமே சொல்லி வைப்போம் அப்படின்னு.
சரி,
இப்போது சர்க்கரை வியாதி அப்படின்னா என்ன, இது யாருக்கெல்லாம் வரும், அண்ட் என்னென்ன ரிஸ்க் ஃபேக்டர் இந்த வியாதி வரத்துக்கு காரணம், இதுதான் கேள்வி.
ஓகே ஓகே.
ம்.
டயபெட்டிஸ்ன்னு சொன்னோம்னா ஹை பிளட் சுகர். யூஸ்வலாக நமக்கு பேங்க்ரியாஸ்னு ஒரு உறுப்பு இருக்குது, கணையம்னு சொல்லுவோம். அதுலேருந்து இன்சுலின் செக்ரேட் ஆகும். அந்த இன்சுலின் செக்ரேஷன் குறைபாடு வரும்பொழுது தான் அவங்களுக்கு பிளட்டில் சுகர் இன்க்ரீஸ் ஆகுது. இதனால உடலில் முக்கியமாக எல்லா இரத்த குழாய்களையும் பாதிக்குது. குறிப்பாக கண்கள், சிறுநீரகம், அப்புறம் நம்ம கால் நரம்புகள், இருதயம், மூளையெல்லாம் பாதிக்குது. அதனால் உடம்புல போகக்கூடிய அனைத்து உறுப்புகளையுமே இது பாதிக்கக்கூடிய நோய். இது யாருக்கெல்லாம் வரலாம்? குடும்பத்திலே சர்க்கரை நோய் இருப்பவர்களுக்கு ஒரு பரம்பரையாக ஜெனட்டிக்காக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்பா அம்மாவுக்கோ தாத்தா பாட்டிக்கோ சுகர் இருந்தால் அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து உடல் எடை அதிகமாக இருக்கவங்க, அவங்க உடல் எ- உயரத்துக்கு த- த- காட்டிலும் அதிகமாக இருத்தல், உடல் பருமனாக இருக்கிறது. மூணாவது வந்து எந்த உடல் உழைப்பு இல்லாதவர்கள், செடன்டரி லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறோம் இல்லையா? இன்றைக்கி உட்காந்த இடத்துலேருந்தே செல்ஃபோன் மூலமாக எல்லா வேலையும் முடிச்சிடுறோம், நம்ம யாரும் நடக்கிறது இல்லை. ஸோ அந்த நடை நடையோ வேற எந்த உடல் உழைப்போ இல்லாதவர்கள். நாலாவது, சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வந்து எல்லா துறையிலுமே ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
எஸ்,
அந்த மன உளைச்சல் மிக அதிகமாக இருக்கவங்க. இந்த நாலு கா காரணங்கள் டயபெட்டிஸ் வர்றதுக்கு முக்கியமாக இருக்கு.
ரைட். இப்போ நிறைய மக்களுக்கு ஸ்வீட் பேர் தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்வீட்டால் வர டயபெட்டிக் உடைய டைப்ஸ்லாம் தெரியாது. ஸோ டயபெட்டிக் உடைய டைப்ஸ்லாம் என்னென்ன அண்ட் காமனான சிம்டம்ஸ் என்ன, டயபெட்டிக் உடைய பொதுவான அறிகுறிகள் என்ன?
ஃபர்ஸ்ட் நம்ம சிம்டம்ஸ் ஆஃப் டயபெட்டிஸ் பார்த்துடலாம். அடிக்கடி பசிக்கிறது, ஃபஸ்ட்டு நிறைய சாப்பிடுவாங்க, அடிக்கடி யூரின் போகிறது, உடம்பு வந்து திடீர்னு இளைச்சு போகிறது, ஒரு அன்எக்ஸ்பிளைன்டு டயர்ட்னஸ். ஸோ இந்த சிம்டம்ஸு முக்கியமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு கை காலில் எரிச்சல் இருக்கும், தலை சுற்றல் இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாக வேலை கூடிய வேலை செஞ்சுட்டு இருந்தவர் திடீர்னு டயர்ட் ஆயிடுவார். சிலருக்கு வந்து புண்கள் வந்து ஆறாது. சிலருக்கு ஆண்களுக்கு பெண்களுக்கு இந்த சிறுநீர் போகிற பாதையில் வந்து அரிப்பு இருக்கலாம். இவையெல்லாம் சுகருக்கான காரணம். ஆனால் நூற்றுல ஐம்பது பேருக்கு தான் இந்த அறிகுறிகள் இருக்கு. அறிகுறிகள் இல்லாமலும் சுகர் வரலாம்.
டைப் ஆஃப் டயபெட்டிஸ் எடுத்துட்டீங்கன்னா மூணு வகை மெயினாக type one diabetes type two diabetes and gestational டயபெட்டிஸ்னு சொல்கிறோம் டைப் ஒன் அல்லது முதல் வகை சர்க்கரை நோய்னா என்னன்னு சொன்னால் அவர்களுக்கு சிறு வயதிலேயே கணையமானது வைரஸ் கிருமிகள்னால் பாதிக்கப்பட்டு அது வந்து இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மை இழந்து விடுறதுனால அவங்க வாழ்நாள் முழுவதுமே இன்சுலின் ஊசி ஊ- போட்டுக்கொண்டு தான் உயிர் வாழணும். இரண்டாவது டைப் ஆஃப் டயபெட்டிஸ், சர்க்கரை அவர்களுக்கு அதிகமாகும், இன்சுலின் சுரக்கும். ஆனால் சுரக்கூடிய இன்சுலின் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கிற அளவுக்கு போதுமானதாக இருக்காது. இல்லைன்னா சில இன்சுலின் சுரந்தாலும் சரியா வேலை செய்யாது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவோம் so insulin deficiency and insulin resistance ரெண்டு சேர்ந்தது தான் டைப் டூ டயபெட்டிஸ். இன்னைக்கு நூறு பேர்த்துக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து இந்த டைப் டூ டயபெட்டிஸ் தான் ஃபைவ் பர்சன்ட் தான் லெஸ் டைப் ஒன் டயபெட்டிஸ். இது இல்லாமல் தாய்மார்களுக்கு பேறு காலத்தில் ப்ரெக்னன்சி டைமில் வரக்கூடிய டயபெட்டிஸ், அது பேர் நாங்கள் வந்து ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ்ன்றோம். அது நம்ம எயிட் வீக்ஸ்லேருந்து செக் பண்ணணும். அது செக் பண்ணாமல் விட்டு சுகர் அந்த மாதிரி இருந்ததுன்னா, நம்ம கட்டுப்பாடு செய்யலைன்னா அது குழந்தையையும் ஆஹ், அம்மாவையும் பாதிக்கும். ஸோ ஆரம்பத்திலே நம்ம கண்டறிந்தால் நல்ல முறையில் அதுக்கு சிகிச்சைகள் செய்யலாம்.
ஓகே, இப்போ டே டு டே லைஃப்பில் டயபெட்டிக் வந்து ஒருத்தவங்களுடைய லைஃப்பை வந்து எப்படி இம்பேக்ட் பண்ணுது அண்ட் இதை வந்து எப்படி இந்த ரிஸ்க் ஃபேக்டர்லேருந்து வெளியே வர்றது?
பொதுவாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இது ஒரு நம்ம ஒரு நம்ம ஒரு டிசிப்ளின் லைஃப் வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குது. என்னன்னா, நிறைய பேர் நம்ம இன்னைக்கு பார்த்தா எப்போ கிடைச்சாலும் என்ன கிடைச்சாலும் சாப்பிட்றான்ற ஒரு லைஃப்பை சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் டயபெட்டிஸ் வந்தவங்களை பார்த்தா குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம சாப்பிடலாம், என்ன சாப்பிடலாம், எந்த அளவு சாப்பிடலாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு டிசிப்ளினை வந்துடுறாங்க. இரண்டாவது, அவங்களுடைய உடற்பயிற்சி டாக்டர் அட்வைஸ் கொடுக்கறதுனால ரெகுலராக அவங்க ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க ஸோ இந்த இரண்டு வி- மூன்றாவது டாக்டர்கிட்ட கரெக்டாக செக்கப்க்கு வர்றாங்க. அதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ராத்திரி படுக்கிறோம், காலைல எழுந்திரிச்சா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருது, என்னன்னு தெரியாது ஆனால் அந்த டயபெட்டிஸ் வந்தவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் மாற்றம், வாழ்க்கை முறை மாற்றம் இருக்கிறதுனால அவனுக்கு வந்து ஒரு ஒரு டிசிப்ளின்டு லைஃப்க்கு வரான் செக் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நல வாழ்வு வாழ்றதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி இதனால டிஃபிகல்ட்டி இருக்கான்னா பெருசாக டிஃபிகல்ட்டி ஒன்றும் கிடையாது. நமக்கு வந்து ஒரு நல்ல டிசிப்ளின் லைஃபாக வாழ்றதுக்கு தான் இந்த டயபெட்டிஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுது.
அப்படியா?
ஆமாம்
ஓகே, டன். இப்போ இந்த வைரஸை விட வேகமாக வதந்தி பரவும் இல்லையா? நீங்கள் நிறைய பேஷன்ஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க தேர்ட்டி இயர்ஸ் மேலே. நிறைய மிஸ்கான்செப்ஷன்ஸ் இருக்குது ஒரு வியாதியை பற்றி அதை மக்கள் வந்து எப்படி வந்து ப்ரொபகண்டா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த டயபெட்டிக்கை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான மிஸ்கான்செப்ஷன்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நம்ம ஊரில் படித்த சர்க்கரை நோய்க்குன்னு படித்த மருத்துவர்களை காட்டிலும் படிக்காத மருத்துவர்களும் படிக்காத மேதைகள் தான் நிறையா. நிறைய பேர் வந்து யூடியூப்ல சோஷியல் மீடியாலாம் பேசுகிறாங்க அவங்களாம் டயபெட்டிஸ் பற்றி படிச்சிருக்காங்களா முறையாக ஒரு குவாலிஃபைடாக இருக்காங்களோ தெரியாது. மக்களுக்கு வந்து எது சரியான கருத்து எது தவறுன்னு சொல்லி எடுத்துக்க முடியாது. அதனால் நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் வந்து கண்டிப்பாக சர்க்கரை நோய்க்காக படித்த மருத்துவர்கள்ட்ட என்ன சொல்றாங்கன்றது கேளுங்க ஒன்று ரெண்டாவது என்ன, நம்ம இன்னைக்கு டாக்டர் வந்து சர்க்கரை நோய்க்கு டாக்டர் படித்த டாக்டர் ஒரு ட்ரீட்மெண்ட் சொன்னா அதுக்கு முன்னாடி நம்ம உறவினர்கள், நண்பர்கள், நீ இந்த இலையை சாப்பிடு, இந்த மூலிகையை சாப்பிடு, சர்க்கரை சரியா போயிடும், இந்த இந்த மருந்து எனக்கு சாப்பிட்டு நல்லா இருக்கு, நீ இந்த மருந்து சாப்பிடு என்று இந்த பல்வேறு விதமான கருத்துக்களை நண்பர்களோட அவங்க டாக்டர் அட்வைஸ் ஒண்ணுன்னா மற்றவங்க நூறு அட்வைஸ் கொடுக்குறான். அதனால இந்த ஒரு பிரச்சனை நிறைய வருது. அதனால நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நீங்க டாக்டர் சொல்லக்கூடிய அட்வைஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க ஒண்ணு. இரண்டாவது, நிறைய பேர் கசப்பான பொருட்கள் எல்லாமே சர்க்கரை நோய்க்கு மருந்து. குறிப்பா டாக்டர் நான் பாகக்காய் ஜூஸை குடிக்கிறேன், அருகம்புல் ஜூஸை குடிக்கிறேன், இதையெல்லாம் சாப்பிட்டு எனக்கு வந்து சர்க்கரை நோய் எல்லாம் போயிடும் அப்படின்னு நினைச்சு சாப்பிட்றாங்க. கசப்பானது எல்லாம் கசப்பு தன்மையை கொடுக்குமே ஒழிய அவை சர்க்கரையை ரத்தத்துல குறைக்காது. உங்களுக்கு பாகக்காய் சாப்பிட்றதுல அதுல வந்து ஃபைபர் இருக்கு, காய்கறிகள் நார்ச்சத்து இருக்கிறதுனால அது உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்க எல்லா காயுமா எடுத்துக்கலாம் ஒழிய அதுல வந்து சர்க்கரையை குறைக்கக்கூடிய தன்மை பெருசா ஒன்றும் இல்லை. இரண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இன்சுலின் ஊசி, ஒரு தடவை சர்க்கரை அதிகமாக இருந்தால் அவங்க இன்சுலின் தேவைப்படும், ஆப்ரேஷன் பண்ற டைம்ல தேவைப்படும், கர்ப்ப காலத்துல சுகர் வந்துச்சுன்னா தேவைப்படும். நிறைய பேருக்கு தவறான கருத்து, ஒரு தடவை இன்சுலின் போட்டா வாழ்நாள் முழுசும் உங்களுக்கு இன்சுலினே தள்ளிடுவாங்க, இல்லை இன்சுலின் போட்டா நான் லைஃப்ல ரொம்ப சீரியஸான ஸ்டேஜுக்கு வந்துட்டேன் இப்படின்ற தவறான கருத்து இருக்கு. அது அப்படி இல்லை. சில நேரங்களில் டெம்பரரியான சுச்சுவேஷன்ஸில் சர்ஜரி, ப்ரெக்னன்சி, இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி டைமில் அதிகமான சுகர் இருக்க டைம்லையும் போட்டுட்டு சுகரை நார்மல் பண்ணிட்டு அவங்களுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அந்த மாதிரி இன்சுலினை பற்றி பயந்துக்க வேண்டாம். மூன்றாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த காலகட்டத்தில் மக்கள் வந்து ஆஹ், சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கால் பாதுகாப்பு இல்லாமல் வெறும் காலோட இன்றைக்கு ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபட்டு நிறைய கோயிலுக்கு நடந்தே போகிறாங்க நடந்தே போய் கால் கொப்பளத்தோட வர்றாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் நிறையா வருது. அது இல்லாமல் இன்னைக்கு எங்கே ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கனாலும் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு சுகர் வந்து அஹ், நா- நாட்டு சர்க்கரையா இல்லை நார்மல் சுகரா அங்கே போனால் கருப்பட்டி அல்வான்னு சொல்லி க தனியாக கடையை போட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு என்ன கருத்துன்னா, இந்த நாட்டு சர்க்கரை இல்லை நா கருப்பட்டி இல்லைன்னா சர்க்கரை இல்லை அப்படின்ற மாதிரி தவறான கருத்து இருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம். எல்லாத்துலேயுமே சுகர் இருக்கு. அதனால சர்க்கரை நோய் உள்ளவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, இது எந்த சுகர், இந்த எந்த விதமான நாட்டு கருப்பட்டி, பனங்கருப்பட்டி, பனவெல்லம் இந்த மாதிரி எது எதையுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் சாதாரணமாக நாங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய மிஸ்கன்செப்ஷன்ஸ்.
ஓகே, எல்லா வியாதிக்குமே ஏர்லி டிடெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். அதே தான் டயபெட்டிக்குக்கும் கேட்குறோம். இயர்லி டிடெக்ஷன் அண்ட் டயக்னோசிஸ் முக்கியமா? முக்கியம்னா ஏன்?
ஏன் முக்கியம் அப்படின்னு சொன்னால் இந்த சர்க்கரை நோய் குறிப்பாக அந்த இரண்டாவது வகை சர்க்கரை நோய் வந்து எப்போ வரும்னு தெரியாது.
ஓ.
இன்னைக்கு உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி இந்த உங்களுக்கு டைப் டூ டயபெட்டிஸ் இந்த நாளில் வந்திருக்குன்னு சொல்றது கஷ்டம், இந்த நாளில் வரப்போகுதுன்னு சொல்றது கஷ்டம். அதனால நம்ம வருமுன் நம்ம பரிசோதனை பண்ணிக்கணும். இது யாருக்கு வரணும் அப்படின்றது குறிப்பாக சொன்னேன். ஒரு ஃபேமிலியில் டயபெட்டிஸ் இருக்கு உங்களுக்கு, உடல் எடை அதிகமாக இருக்கு உங்களுக்கு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்களுக்கு, செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் இருக்கவங்களுக்கெல்லாம் வரும். ஸோ இவங்கெல்லாம் குறிப்பாக தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே நம்ம பீரியாடிக்கலாக அவங்க சுகர் செக் பண்ணிக்கணும். அவங்களோட உடல் வெயிட்டை வந்து நம்ம ஐடியல் பாடி வெயிட்டில் வச்சுக்கணும். ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணணும். உணவு முறைகளில் மாற்றங்கள் பண்ணிட்டு பீரியாடிக்கலாக நம்ம செக் பண்ணிட்டோம்னா இவங்கெல்லாம் சுகர் வராமல் நம்ம ஆரம்ப கட்டத்திலே கண்டறியலாம். வந்தால் கூட ஆரம்ப கட்டத்திலே நம்ம இப்போ நல்ல ஒரு ஸ்ட்ரிக்ட் லைஃப் ஸ்டைல் மாற்றங்கள் மூலமாக டயபெட்டிஸை நம்ம ரெமிஷன் ஒரு டெம்பரரி பீரியட் ஆஃப்.